இந்த நாள் இனிதாகட்டும். இல்வாழ்க்கை என்கின்ற பகுதியில் எட்டாவது குறள். ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. அதாவது நோற்பாரின் நோன்மை என்பது கிட்டத்தட்ட துறவறம், நோற்று தவம் செய்தல் என்பது ஒரு துறவியினுடைய செயல். அப்படி ஒரு நோற்று தவம் செய்கின்றவர்களை விட இல்வாழ்க்கை நடத்துபவர்களுடைய செயல்தான் உயர்ந்தது என்று இங்கு சொல்லுகிறார். ஆ ஏன்னா ஒரு நோற்பார் என்பது தானும் தன்னுடைய இயல்பும் மட்டும்தான் அதில் இருக்கிறது. இங்கே ஆற்றின் ஒழுக்கி அரண் இழுக்கு, அரணுக்கு இழுக்கு வராமல் பார்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு இல்லறத்தாருக்கு இருக்கு. அப்போ இல்வாழ்க்கை என்பது துறவினும் மேலானது என்று சொல்வதற்கு காரணம், மனைவி, மக்கள், பெற்றோர் எல்லோரையும் சேர்த்து அரணுக்கு ஒரு இழுக்கு வராமல் பார்த்து கொண்டு நடக்கின்ற ஒரு செயல் இருக்கிறதே, அது ரொம்ப பெரியது அப்படின்னு சொல்கிறார். ஆற்றின் ஒழுக்கி, அது ஆற்றுதல், அது அது ஒழுக்கம் தவறாமல் அரணுக்கு ஒரு இழுக்கு வராமல் பார்த்து கொள்ளுகிற ஒரு இல்வாழ்க்கை இருக்கிறதே, அது நோற்பாரின் நோன்மை உடைத்து, அது தவம் செய்கிற தவத்தை விட மேலான செயல் அப்படின்னு சொல்கிறார். ஆகவே இல்வாழ்க்கை என்பது ஒரு மிக மிக ஒரு மிகப்பெரிய ஒரு அறம். அது அரணுக்கு இழுக்கு வராமல் பார்த்து கொண்டு செய்வது என்பது நோற் நோற்று தவம் செய்கிற செய்வதை விட ஒரு மேலானதாகவும் வலிமை வாய்ந்ததாகும் என்று இந்த குறளிலே சொல்கிறார். ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து என்பது இந்த குறள். நல்லது, மீண்டும் நாளை ஒரு குறளில் சந்திப்போம்.